திவ்யா,
என்ன நீங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல பெரிய பொண்ணு அக்கா கல்யாணத்துல இந்த தாவணி தானே போட்டிருந்த?
ஆமா, நீங்க மட்டும் அதே வேஷ்டி சட்டை தானே போட்டிருக்கீங்க.
ரொம்ப அழகா இருக்கடி இந்த தாவணியில.
நீங்களும் தான்.
நானும் தான். என்ன சொல்ல மாட்டேன்?
ம், சொல்ல மாட்டேன். சரி சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
சரி திவ்யா, நீ சொன்னதுக்கு அப்புறம் மறுப்பு எது? ஹாய் வியூவர்ஸ், நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் வந்தேன். ஏத்தப்புல இவளை பார்த்துட்டேனா அதான் டைவர்ட் ஆயிட்டேன். இவ இப்படித்தான் என்னை ஒரு வேளை பார்க்க விட மாட்டா.
போதுங்க, என் மேல குத்தம் சொல்லாதீங்க.
<laughs>
என்னங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன திவ்யா?
நேத்து பெரிய துரை சித்தப்பாவும் பெரிய பொண்ணு சித்தியும் வந்தாங்க.
எதுக்கு வந்தாங்க?
நம்ம வியூவர்ஸ் கிட்ட பேசதான்.
ஓஹோ, என்ன பேசுனாங்களாம்?
அவங்க நேத்து வந்து அவங்களுடைய ஜோடி பிடிச்சிருக்கான்னு கேட்டாங்களாம் வியூவர்ஸ் கிட்ட.
ஓஹோ,
அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்கங்க.
வேறவு அவங்க தான் ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து இருக்காங்களே, அவங்கள யாருக்கு தான் பிடிக்காது?
ஆமாங்க, அதாங்க சித்தப்பாவும் சித்தியும் என்கிட்ட சொன்னாங்க. கமெண்ட்ஸ் ரீட் பண்ணிட்டு அவங்களுக்கு thanks சொல்லிருங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கு என்ன சொல்லிட்டா போச்சு. யாரெல்லாம் பண்ணியிருக்கா?
சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாக்யா சிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் Renuka sister, Nirmala Devi sister, Vijayalakshmi sister, Anandhi sister, Sathyakala sister, Sarojini sister, Rajalakshmi sister, Vaidehi sister, Sangeetha sister, Parimala Devi sister, Nithyavathi sister, Udaya sister, Abu Huraira sister, Fathima sister, Malathi sister, Padmavathi sister, Sasi sister, Nachiya sister, Bhavani sister, Palaniswami brother, Sushmita sister, Kokila sister, Annam sister, கடைசியா சாந்தி சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அடேங்கப்பா, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்களே.
ஆமாங்க, கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி எப்பவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க.
உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்காங்க, அதான் எங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு கேட்க வந்திருப்போம்னு நினைக்கிறீங்க. ஆனா அதான் இல்ல.
இன்னைக்கு நாங்கள் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் தான் கேட்க போறோம்.
அப்படி என்ன கொஸ்டின் அப்படித்தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க? அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருந்தெல்லாம் கேட்க மாட்டோம். சிம்பிளான கொஸ்டின் தான், எங்களை பத்தின கொஸ்டின் தான்.
சரிங்க, வளவளன்னு பேசாதீங்க, சீக்கிரமா கொஸ்டின் என்னன்னு கேளுங்க.
சரி திவ்யா, கொஸ்டின் என்னன்னா, நான் திவ்யாவை முத முதல்ல எந்த எபிசோட்ல பார்த்தேன்? கரெக்டான பதில கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
யாரெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம்.
சரி, கொஸ்டின் கேட்டாச்சு, வா போலாம். வீடியோ பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
சரிங்க, போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன்.
என்ன?
இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணிருங்க, அப்புறம் ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போதான் நாங்க வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தங்கமகன் என்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
மச்சான், நாளைக்கு சண்டே, அதனால என்ன? இல்ல மச்சான், சண்டேனா எங்கேயாவது போவோம். அதான் நாளைக்கு எங்க போலான்னு கேக்குறேன். எங்க போலாம்? பெரிய பொண்ணு ஏதாவது ஐடியா இருக்கா?
ம், படத்துக்கு போலாங்க.
படமா? என்ன படம் ஓடுது?
இருங்க மாமா, நான் பார்த்து சொல்லுதேன்.
என்ன படம்லாம் இருக்கு நாத்து?
படங்கள் ஒன்றும் அவ்வளோ விசேஷமா இல்லை அண்ணி, அதனால நம்ம வேற எங்கேயாவது போவோம்.
அப்போ குற்றாலம் போலாமா?
குற்றாலமா? இப்போதானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனோம். அடுத்த வாரம் வேற ஊட்டிக்கு போறோம். அதனால அதெல்லாம் சரிப்பட்டு வராது. சரியா சொன்னீங்க மச்சான். இப்போதானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போயிட்டு வந்திருக்கோம்.
குற்றாலம் யாருக்கு தான் போக பிடிக்காது? அங்கே அடிக்கடி போலாமே. நல்லா குளிக்கலாம், நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஆனா அடுத்த வாரம் ஊட்டிக்கு போறோமே பெரிய பொண்ணு, வேற எங்கேயாவது யோசி.
ஆ, ஐடியா
என்ன நாத்து, எங்க போலாம்?
கன்னியாகுமரி போவோம் அண்ணி.
கன்னியாகுமரியா? கன்னியாகுமரியா?
ஆமா மாமா, சன்ரைஸ் பார்க்கலாம்ல.
எனக்கு என்னமோ நாத்து சொல்றது தான் சரின்னு தோணுது. கன்னியாகுமரியே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
காலையிலே போக வேண்டியிருக்குமே சன்ரைஸ் பார்க்கணும்னா. அப்படின்னா எத்தனை மணிக்கு போக வேண்டியிருக்கும் மாப்ள? இங்க இருந்தே நாலு நாலரைக்கு கிளம்ப வேண்டியிருக்கும் மச்சான், சூரிய உதயத்தை பார்க்கணும்னா. ஓ அப்படியா? கிளம்பிருவீங்களா நீங்கெல்லாம்?
அது என்ன நீங்களாம் நீங்களாம் கிளம்ப வேண்டாமா?
நாங்க ஆம்பளைக்கு உடனே கிளம்பிடுவோம். ஆனா நீங்க அப்படியா?
அதெல்லாம் கிளம்பிடலானே.
நீ சீக்கிரமா கிளம்பிடுவேன்னு எனக்கு தெரியும் ஸ்னேகா. ஆனா உங்க அண்ணி இருக்காளே.
ஏன் எனக்கு என்ன, நான் சீக்கிரமா கிளம்ப மாட்டேனாங்க?
நீ தான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னு சொல்லியே ரெண்டு மணி நேரம் ஆக்கிருவியே. பிறகு சூரிய உதயத்தை பார்த்த மாதிரி தான். அதை பார்க்கறதுக்கு பதிலா சூரியன் அஸ்தமத்தை தான் பார்க்கணும்.
ஆ நல்லா பேசுறீங்களே.
என்ன பேச்சு நடக்குங்க?
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதான் வெளியே எங்கேயாவது போவோமான்னு பேசிக்கிட்டு இருக்கோம் அத்தை.
எங்க போறதா இருக்கியே?
ஸ்னேகா கன்னியாகுமரி போலான்னு சொன்னான், அதான் அங்க போறதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம்.
நல்ல இடம் தானே,
ஆமா அத்தை.
போயிட்டு வாங்க.
அது என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
ஏன் மருமோனே?
நாங்க மட்டும் போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம், உங்களையும் தானே சேர்த்து கூட்டிட்டு போறோம்.
நான் எதுக்கு மருமோனே?
அப்படி சொல்லாதீங்க அத்தை. உங்களை நாங்க கூட்டிட்டு போலனா வேற யார் கூட்டிட்டு போவா? தனியாவே எத்தனை நாளைக்கு நீங்க வீட்டுல இருப்பீங்க? நீங்க இல்லாமலாம் நாங்க எங்கேயும் போறதா இல்ல.
சரிம்மா வாரேன்.
ஏ சூப்பர் சூப்பர்.
அப்போ காலையில நாலு மணிக்கு கிளம்பணும்.
சோறு கீறு கொண்டு போகணுமாயா?
அதெல்லாம் வேண்டாம் அத்தை, ஒரு நாள் தானே, நம்ம அங்க போய் சாப்பிட்டுக்கலாம்.
பைசா ரொம்ப செலவாகுமாய்யா.
ஒரு நாள் செலவுல என்னமா இருப்போது? என்ன நேரமா செலவு பண்றோம், ஒரு நாள் தானே, பாத்துக்கலாம்.
சரியா பெரிய துறை.
சரி, எல்லாரும் சீக்கிரமா கிளம்பிருங்கண்ணே, அப்பதான் சன்ரைஸை பார்க்க முடியும்.
சரி அண்ணே கிளம்பிருந்தோம்.
உனக்காக தான் நான் சொல்றேன், நீ எப்படி கண்டுபிடிச்ச?
அண்ணே நீங்களுமா?
மச்சான் சொன்னதை வச்சுதான் சொன்னேன்.
உங்களால பாருங்க, பிரசன்ன அண்ணன் என்ன கிண்டல் பண்றாங்க.
<laughs> இல்லாததையா சொல்லிட்டேன், உண்மையை தானே சொன்னேன்.
வாங்க உங்களை வச்சுக்கிறேன்.
வச்சுக்க வச்சுக்க.
ரொம்ப தான்.
நல்ல பிள்ளைகள். மணி என்ன இருக்கும்? ஓ, ஒரு மணி ஆயிட்டா? எல்லாரும் தூங்கியிருப்பாங்க. இதுதான் சரியான நேரம். நம்ம மட்டும் போனால் நல்லா இருக்காது. ராமகிருஷ்ணாவையும் கூட கூப்பிட்டுக்குவோம். இவன் நல்லா தூங்குறான் போலயே. சரி எழுப்புவோம். ராமகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா எந்திரி. ராமகிருஷ்ணா
என்ன மாமன் வந்து எழுப்புது?
எந்திரி, இதான் சரியான நேரம், வா போலாம்.
சரி கையில வா வா போலாம். ஆயுதத்தை எடுத்துக்கிட்டியா?
ஆ அதெல்லாம் ஆல்ரெடி வெளியே தான் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரி வா போலாம். கையில பாட்டி ரூம் இங்க இருக்கு, நீ எங்க அங்க போற?
ஆயுதம் அங்கே தானே வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரேன் இரு.
ஏ தனியா போவாதடி, மாமனும் வரேன்.
வேண்டாம் வேண்டாம், இங்கே தான் இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன். நீ அங்கனே நின்று.
சரி நீ போ, நான் பார்த்துட்டே இருக்கேன்.
என்ன கையில இது?
நீ தானே கத்திரி கேட்ட?
நான் கத்திரி தான் கேட்டேன், அதுக்காக இந்த புல்லு செடியெல்லாம் வெட்டுற கத்திரி எதுக்கு எடுத்துட்டு வந்த?
ராமகிருஷ்ணா, அந்த கிழவியோட முடி பெருசு, அதனால தான் இதை எடுத்துட்டு வந்தேன். ஒரே வெட்ட வெட்டிடலாம்ல.
சரிதான் கையில, வா உள்ள போவோம்.
ஆமா, கிழவி கதவு பூட்டியிருந்தா என்ன பண்ண?
அதெல்லாம் அவ கதவு பூட்ட மாட்டா கையில.
எப்படி சொல்ற?
அவளுக்கு வயசாயிட்டுல, அதான் திடீர்னு ஏதாவது ஆயிட்டுனா அதான் கதவு பூட்டக்கூடாதுன்னு முன்னாடி சொல்லி தான் வச்சிருக்கோம். அதனால அவ கதவெல்லாம் பூட்டியிருக்க மாட்டா. நாம உள்ள போவோம் வா.
சரி ராமகிருஷ்ணா.
வா கயலு.
கிழவி நல்லா வசமா படுத்து கிடக்காளே.
ஆமா கயலு.
நான் அவ்வளவு சொல்றேன் கேட்காம குதிரை வாழை போட்டுக்கிட்டாலே இதே. உனக்கு எவ்வளவு திமிரு! நல்ல பிள்ளையா உன்கிட்ட சொன்னேன் பின்னி போடுன்னு, ஆனா அதை நீ கேட்கல. அதனால உன் முடிய என்ன வச்சு வைக்க போறதில்ல.
வள வளன்னு பேசாத கயலு, படக்குன்னு வெட்டு போவோம். நமக்கு ஆயிரம் வேலை இருக்கா இல்லையா?
ம், போவோம் போவோம். கிழவி, இன்னையோட நீ குதிரை வாழை மறந்துட வேண்டிதான். இனிமே மொட்டையால. வா ராமகிருஷ்ணா போவோம், நம்ம வந்த வேலை முடிஞ்சுது. ஏ கிழவி, உன் குடும்பி இனிமே என் கையில.
எம்மா என் முடி இருக்கா? கனவா கண்டேன். ஐயோ அம்மா, இப்பதான் உயிர் போய் உயிர் வந்திருக்க மாதிரி இருக்கும்மா. என்ன இப்படி கனவு வந்துச்சு? ஆ, முடி வெட்டிடுன்னு சொன்ன உடனே அந்த அப்படியே நினைச்சுக்கிட்டே படுத்தோன்னா கனவு வந்துட்டு போல. சே, என்ன கனவு! அது எப்போ தூங்குவான்னு நான் நினைச்சு நினைச்சு பார்த்து நானே தூங்கிட்டேனே. வயிறு வேற கபகபன்னு பசிக்க சோறு சாப்பிடாம படுத்துட்டேனே. சரி போவோம், போய் சாப்பிடுவோம். போய் எல்லாரும் படுத்துருப்பாவ. சரி என்ன செய்ய, போய் சாப்பிடுவோம். அப்படியே என் மாவ வந்து வாமா சாப்பிடவான்னு கூப்பிட்டா. நான் தான் பிற சாப்பிட்டுக்கிட்டேன்னே அப்படியே தூங்கிட்டேன். சரி இப்போ நம்ம தான் போட்டு சாப்பிடணும். என்ன செய்ய, எல்லாரும் தூங்கிட்டாவளே. கதவை அடைச்சிருக்கு, தூங்கிட்டாவளான்னு பார்ப்போம். திடீர்னு எந்திரிச்சு எந்திரிச்சு வந்துடக்கூடாது. பேச்சு சத்தம் கேட்கான்னு கேட்போம். இல்லை இல்லை, பேச்சு சத்தம் கேட்கல, தூங்கிட்டாவ.
என்ன பெரிய பொண்ணு ரெடி ஆயிட்டியா?
ஆமாங்க ரெடி ஆயிட்டேன். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும். மற்ற எல்லாரும் ரெடி ஆயிட்டாவளா?
அம்மா எல்லாம் ரெடி ஆயாச்சு, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க, நீங்க கீழே போங்க, நான் என்ன வரேன்.
நேரம் ஆயிட்டு நேரத்தோட போகணும், அப்போதான் சன்ரைஸை பார்க்க முடியும்.
சரிங்க, என்ன வந்துருந்தேன், ரெண்டு நிமிஷத்துல வரேன்.
சரி சரி சீக்கிரம் வா.
அண்ணி ரெடி ஆயிட்டாங்களா அண்ணே?
ஆமா ரெடி ஆயிட்டா, இன்னும் ரெண்டு நிமிஷம் கேட்டிருக்கா, வந்துருவா.
சரி அண்ணே.
எல்லாரும் கிளம்பியாச்சா? ஆமா மாப்பிள்ள எல்லாரும் கிளம்பியாச்சு. நான் பெரிய பொண்ணு இப்போ வந்துருவா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
சரி வாங்க எல்லாரும் போவோம்.
நல்ல வேளை நம்ம எல்லாரும் கரெக்ட் டைமுக்கு வந்திருக்கோம்.
ஆமா மாமா, எவ்வளவு அழகா இருக்குல்ல மாமா?
ஆமா செல்லக்குட்டி, உன்னைய மாதிரியே இருக்கு.
சும்மா இருங்க மாமா, அம்மா இருக்காங்க.
ஏன் பொண்டாட்டியே சொல்லுதேன், என்ன யார் கேப்பா?
நான் ஒன்றும் கேட்கல மாப்பிள்ள.
ஐயோ அத்தை, நான் உங்களை சொல்லல. அடுத்த வாரம் நம்மளும் ஊட்டிக்கு போறோம்.
ஆமா மாமா.
நல்ல ஜாலியா இருக்கும்.
சன்ரைஸ் எவ்வளோ அழகா இருக்கு என்னங்க.
ஆமா பெரிய பொண்ணு.
நல்ல வேளை கரெக்ட் டைம்க்கு வந்துட்டோம், அதனால பார்க்க முடிஞ்சுது. என்னங்க திருவள்ளுவர் சிலைக்கிட்ட கூட்டு போங்கங்க.
கொஞ்சம் நேரம் ஆகட்டும் பெரிய பொண்ணு, அதுக்கப்புறம் போவோம். காலையில் நாஷ்டா பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க போவோம்.
சரிங்க. கண்ணாடி பிரிட்ஜெல்லாம் போட்டிருக்காங்களாம், பார்க்கணுங்க.
போவோம்டி, அடுத்த வாரம் ஊட்டிக்கு போறோம், ஞாபகம் இருக்குல்ல?
எனக்கு ஞாபகம் இல்லாம இருக்குமாங்க? அதெல்லாம் எல்லாம் ஞாபகம் இருக்குங்க. ஆமா, நீங்க ஏன் கேக்கீங்க?
குளிரா இருக்கும்.
ஆ தெரியுது தெரியுது, நீங்க ஏன் கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியுது.
இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் காணும் ஓவியமே.
முன்னாடி தள்ளி போவோமா மச்சான்? ஆ போவோம் மாப்பிள்ள.
வேண்டாம் மாமா, பயமா இருக்கு.
அதான் நான் இருக்கேன்ல, வா
வேண்டாம் மாமா.
வா பெரிய பொண்ணு போவோம்.
நான்லாம் வரமாட்டேன்.
ஏண்டி
அலைகள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு, அதனால நான்லாம் வரமாட்டேன். நான் இங்கே நிக்கேன், நீங்க போங்க.
நல்ல பொண்டாட்டிடி நீ. நான் போனாலும் பரவாயில்ல, நீ உயிர் பிழைச்சுக்கணும்னு தானே நினைக்கிற.
அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு தண்ணியை கண்டா பயம்.
ஆ நல்லா போய் சொல்லுவியே.
ஆமாங்க பயம்தான்.
பயம்னா எனக்கு முன்னாடி வந்து நிக்கிற. அங்க என் தங்கச்சியை பாரு, பயத்தினால மாப்பிள்ளை முன்ன விட்டு அவ பின்னாடி நிக்கா. நீ தைரியமா வந்து முன்னாடி நின்னுக்கிட்டு பயமா இருக்குங்க.
என்னங்க இங்க அலை அடிக்கலல்ல, அதான் இங்க நிக்கேன்.
வாங்க மச்சான் முன்னாடி போவோம். எங்க மாப்பிள்ளை உங்க தங்கச்சி எங்க வரா? எங்க மச்சான் உங்க தங்கச்சியும் தான் வரலையே. சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் போவோம். ம் சரி மாப்பிள்ளை வாங்க போவோம்.
ஏன் பெரிய தூரம் அங்கே போய் பார்க்கணுங்க? இங்கே நின்று பார்த்தா தெரியலையாங்க.
இங்க இருந்து அந்த பாறைக்கு போறதுல என்னம்மா?
ரொம்ப அலை அடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதான் பார்க்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா. இதெல்லாம் என்னம்மா ஜாலி தானே.
சரியா போயிட்டு வாங்க.
அத்தை பயப்படாதீங்க, நாங்க எங்க தானே போறோம். வரியா ஸ்னேகா?
நான் வரல மாமா, நீங்க போயிட்டு வாங்க.
பாத்தீங்களா மச்சான், நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு உங்க தங்கச்சி அங்கேயே நின்னுக்கிட்டா. இங்க மட்டும் என்ன வாழுது? உங்க தங்கச்சியும் அப்படிதான். அப்படியே தங்கச்சி, நீ தைரியமான பொண்ணு இல்ல நினைச்சேன்.
தப்பு கணக்கு போட்டுட்டீங்கண்ணே, இங்க அலை அடிக்கலன்னு தான் இங்க நின்றுட்டு இருக்கேன்.
ஓஹோ சரி வாங்க மச்சான் நம்ம போவோம். இது எல்லாம் இப்படித்தான், எங்க போனாலும் ஒன்னா போனோம்னு தானே மச்சான் கூப்பிடுதோம். அது இந்த பொம்பளைகளுக்கு புரிய மாட்டேங்குது பாருங்களேன்.
ஓஹோ அப்படியா கதை?
நீங்களாம் இப்படி மாட்ட மாட்டேன்னா நாங்க அங்க போய் தனியா கஷ்டப்படணுமாங்க. அங்கேயும் துணையோட போயிடலான்னு பார்த்தோம்.
நல்லதை பேசுங்கண்ணே, போயிட்டு வாங்க.
விளையாட்டுக்கு தான் சொல்லிட்டேன் தங்கச்சி, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, எங்க ரெண்டு பேருக்குமே நீச்சல் தெரியும்.
சரிண்ணே.
எனக்கு பார்த்து அலடிக்கி.
பாத்துக்கிறேன்டி.
இந்த பிள்ளைகளை எங்கே கேக்கு? ஆம்பளை பிள்ளைகளுக்கே தைரியம் ரொம்ப தான் கடவுள் கொடுத்துருக்காரு போல. எங்கே போய் நிற்க போகிறேன்? ரொம்ப அலை அடிச்சிட்டு இருக்கு, அங்கே போய் நிற்குவேன். நமக்கு பயமா இருக்குல்ல, சொன்னாலும் கேட்க மாட்டேக்குவேன்.
அதனால என்னத்த, இங்கே தானே நிக்காங்க.
பயமா இருக்குமா?
பயப்படாதம்மா, எங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
அலை ரொம்ப அடிக்கல பெரிய துறை, அதான் பயமா இருக்குன்னு சொல்லுவேன். இங்க வாங்க, போதும் பார்த்தது.
ரொம்ப பயப்படுதாவ, போவோம் மச்சான். சரிம்மா வாரோம்.
அம்மா கையில ராமகிருஷ்ணா எந்திரிச்சிட்டானா? இல்லத்த, இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு தூங்கிட்டு இருக்கானாங்க. ஆமாத்த, இன்னைக்காவது கூட கொஞ்சம் நேரம் தூங்கட்டும், லீவுலா. சரிம்மா. இந்த கிழவி எங்கத்த? அவ தான் நேற்று சாயங்காலம் ரூமுக்குள்ளே போனவா, இன்னும் வரவே இல்லையே. சாப்பிட கூட கூப்பிட்டேன், ஆனால் வரவே இல்லை. வேற சாப்பிடுதேன்ட்டா. சரி சாப்பிட்டாளா? சாப்பிட்டுருப்பான்னு தான் நினைக்கேன். எப்படி சொல்றீங்க? நைட்டு பாத்திரத்தை உருட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தேன், சாப்பாடு எடுத்து சாப்பிட்ட மாதிரி தான் தெரியுது. சாப்பிட்டுப்பா சாப்பிட்டுப்பா, அவெல்லாம் பட்டினியாக படுக்க மாட்டா, அவள் பசி தாங்க மாட்டா, எனக்கு தெரியும். மாத்திரை வேற திங்கணும்பா. பிறவி அந்த வீம்பு பிடிச்சிட்டு கிடக்கா. அதாம்மா நீ முடிய வெட்டி போடுவேன்னு பயந்துதான் அவள் அப்படி வெளியே வராமல் கிடக்கா. அத்தை உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா? ஆமாம்மா, எங்கள் ரெண்டு பேருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். அன்னைக்கு ரூம்ல இருந்து கேட்டுட்டு தானே இருந்தோம், சிரிப்பா வந்துச்சு. சரி அத்தை, அவளை வீம்பு பிடிக்காம ஒழுங்கா சாப்பிட சொல்லுங்க. வயசான காலத்தில் வீம்பு பிடிச்சிட்டு கிடக்கா. சரிம்மா சொல்லுதேன். அப்புறமா ஆ சொல்லுங்க அத்தை, இன்னைக்கு லீவு தானே, உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்கம்மா ரெண்டு பேரும். இல்லத்த, வந்ததுலேருந்து ஒரு நாளும் போகல, அதான் இன்னைக்காவது போயிட்டு வாங்கம்மா. அவையலும் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாவல்ல, அதனால இன்னைக்கு போயிட்டு வாங்க. சரி அத்தை. ராமகிருஷ்ணா கிட்ட நான் சொல்லியிருந்தேன் அத்தை. சரிம்மா. இவன் என்ன எப்படி தூங்கிட்டு இருக்கான்? அத்தை வேற அம்மா வீட்டுக்கு போகணுன்னு சொன்னாங்களே. சரி தூங்கட்டும், எந்திரிச்சதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்.
மணி என்ன?
மணி ஒன்பதாகுது.
ஐயோ ஒன்பது ஆயிட்டா? என்ன நேரம் நான் எட்டு மணிக்கெல்லாம் ரைஸ் மில்லுக்கு போயிருவேன். இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கேன்?
ஏ யாரோ கோளாறு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது கூட தெரியாம ரைஸ் மில்லுக்கு போகணும்னு சொல்ற?
ஞாயிற்றுக்கிழமையா? ஐயோ ஐயோ. அப்போ சரி, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
ஏ வெளியே கிளம்பணும், எந்திரி.
வெளியே வா.
ஆமா,
எங்க போறோம்?
அத்தை தான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? அப்படி போயிட்டு வா கையில, நான் தூங்குறேன்.
ஏ நம்ம ரெண்டு பேரையும் தான் போக சொன்னாங்க.
நான் எதுக்கு கையில அங்க?
ம் தாலி கட்டிட்டல அதுக்கு தான்.
ஓ அப்படியா? சரி போவோம். சக்திக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
அவ எதுக்கு?
உன்னைய கூட்டிட்டு போறதுக்கு தான்.
ஏன் நீ எங்க போற?
நான் எப்பவும் போல உங்க பின்னாடியே வருவேன்.
நல்லா பேசுதியே.
ஆமா கையில, நல்லா தான் பேசுதேன்.
ஏ அன்னைக்கு நம்ம என்ன பேசிக்கிட்டோம்?
என்ன பேசணும்?
நம்ம இந்த ரூமை தவிர எல்லாரும் முன்னாடி புருஷன் பொண்டாட்டியே தானே நடிக்கிறோம்.
ஆமா.
அதைத்தான் சொல்றேன். இப்போ அம்மா வீட்டுக்கு போறோம், அங்கேயும் நடிக்கணும்ல, அதனால ஒழுங்கா என்னைய கூட்டிட்டு போ.
ஓ நடிக்க கூப்பிடுறியோ? சரி கையில வாரேன்.
எப்பவும் போகணும்?
இப்போ கொஞ்ச நேரத்தில் போவோம். குளிச்சுட்டு ரெடி ஆகு, நான் வெளியே இருக்கேன்.
சரி கயலு, கொஞ்ச நேரம் படுத்துக்கட்டுமா?
வெளியே போகணுங்க, படுக்கணுங்க.
டயர்டா இருக்கு.
நைட்லாம் எங்கே போயிருந்தேன்? தூங்காம என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
ராத்திரி பூரா தூக்கம் வரல கயலு, இப்போதான் தூங்கினேன். அதான் எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
சரி கொஞ்ச நேரம் தூங்கு, சீக்கிரம் கிளம்பணும். ஆனா
சரி கயலு.
தூங்கு மூஞ்சி.
அம்மாடி, இது என்ன? நான் கீழே விழுந்துரும் போலுக்க. என்னி பிடிச்சிக்கங்கம்மா, எனக்கு பயமா இருக்கு.
ஏம்மா பயப்படணும்?
இங்க பாதை எங்க? கடல் தானே தெரியுது. எனக்கு பயமா இருக்க, எப்படி போறது?
என்னத்த சொல்றீங்க? அதான் பாதை கண்ணாடியில கட்டியிருக்காங்க.
அம்மாடி, எனக்கு கீழே விழுந்துரும் போல பயமா இருக்கு. தலை சுத்துதே.
ஏம்மா அதெல்லாம் பயப்படாத, இந்த சைடு வந்துரு.
சினேகா, என்னை பிடிச்சு கூட்டிட்டு போடி, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படுற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லம்மா, ஆட்களை தாங்குற அளவுக்கு தான் பண்ணியிருப்பாங்க.
எனக்கு கீழே பார்க்கையில தலை சுத்துதுமா, அதனால என்னை பிடிச்சு கூட்டிட்டு போமா, எனக்கு பயமா இருக்குமா.
ஸ்னேகா போய் கூட்டிட்டு வா.
ஆ சரி மாமா. ஏம்மா பயப்படணும்? இங்க பாரு, நான்லாம் கண்ணாடியில தான் நிக்கேன்.
நீ தைரியசாலி, எனக்கு பயமா இருக்குமா.
சரி வா.
என்ன பயங்கரமா இருக்கு பார்க்கறதுக்கே. இப்படியும் கட்டியிருக்காங்களே, என்னைய மாதிரி பயந்தவையே எப்படி வர முடியுங்க?
இதுல பயப்படுறதுக்கு என்னத்தான் இருக்கு? இந்தியாவிலேயே முதல் முறையா இங்க தான் கண்ணாடி பாலம் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு பெருமையா இருக்கு பாத்தீங்களா?
என்ன சொல்லுத, கண்ணாடி பாலம் இங்கே தான் இருக்காங்க, வேற இடத்துல இந்தியாவில் இல்லையோ?
வேற எங்கேயும் இல்லாத இதெல்லாம் இந்தியாவில் பார்க்கக்கூடிய இடம். எவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரி பாலம்லாம் வெளிநாட்டில் தான் இருக்கு. அதையும் நம்ம படங்கள்ல தான் பார்த்துருக்கோம். இங்க பார்க்கையில ரொம்ப ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருக்கு.
ஆமாம் பெரிய பொண்ணு.
வாங்க நீ கண்ணாடி பாதையில நடந்து போவோம்.
போலாமே அத்தை, நீங்களும் வாங்க, பயப்படாம வாங்க. நாங்க தான் இருக்கோமே.
அடேங்கப்பா, என் பொண்டாட்டிக்கு என்ன தைரியம்?
பிறகு நான் ஏன் பயப்பட போறேன்?
இல்ல, நீயும் எங்க அம்மா மாதிரி பயப்படுவியோன்னு நினைச்சேன்.
எனக்கு என்ன பயம், நீங்க கூட இருக்கும்போது.
ஆளை கவுத்துட்டாயா?
மணி என்ன? ஆத்தாடி, மணி என்ன ஆகுது? இவனுக்கு என்ன இன்னும் தூக்கம் கேக்குது? செத்திய நேரம் தூங்கி கிடட்டான்னு கேட்டான். ஒரேடியெல்லாம் தூங்கிட்டு இருக்கான். அத்தை வேற அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்களே, எனக்கும் அம்மாவை பார்க்கணும்னு தோணுது. அன்னைக்கு ஏசினதுக்கப்புறம் அம்மாவை பார்க்கவே இல்லை. பாவம் அம்மா அழுதுகிட்டே போனான். எல்லாம் அந்த முட்டா பயலால தான். இல்லைன்னா எங்கள் அம்மா அப்பாவை நான் திட்டியிருப்பேனா? எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இவன் தான். அவ்வளோ பிரச்சனையும் பண்ணிட்டு நல்ல பிள்ளைய எதுவும் செய்யாத மாதிரி தூங்கிட்டு கிடக்கான். மூஞ்சிலே குத்திரலாமான்னு வருது. ராமகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா, எந்திரி சீக்கிரம், நேரம் ஆயிட்டு. மாட்டுப்பைய மடத்தனமா தூங்கிட்டு இருக்கான். போர்வையை தூக்கி தூரப்பட்டாதான் சரி வரும். ராமகிருஷ்ணா, ஏ மட சாம்பிராணி, எந்திரி. இருக்கானா போய் சேர்ந்துட்டானான்னு பார்ப்போம். இவனை கட்டிக்கிட்டு நான் படுத அவஸ்தை. மூச்சு இருக்கா? ஆ இருக்கு இருக்கு. ராமகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா, எந்திரி சீக்கிரம். ஏ அறிவு கெட்ட முண்டம், எந்திரிடா, அம்மா வீட்டுக்கு போகணும், எந்திரி. அட மடப்பயல, என்ன இப்படி தூங்கிட்டு இருக்க? எந்திரிடா ராமகிருஷ்ணா.
ஒத்துக்கிட்டா மாமந்தா கட்டிக்க வாரே வாரே.
ஏய் உறங்குற மாதிரி நடிச்சிட்டு இருந்தியா இவ்வளவு நேரமும்?
கையிலு, நான் இப்போதானே எந்திக்கிறேன். நீ என் மேல வந்து படுத்துக்கிட்டு என்னையும் நடிச்சிட்டு இருந்தியான்னு கேட்க?
ஏய், நீ இப்ப இழுத்து போட்டலா?
தூக்கத்துல பண்ணிருப்பேன்.
ஏய், நான் நல்லா பார்த்தேன். நீ நல்லா கண் முழிச்சதுக்கு அப்புறம் தான் என்னை இழுத்து போட்ட.
இல்ல கையிலு,
இப்ப கூட பாரு, என் மேல தான் கை வச்சிட்டு இருக்க.
நீ கூட என் கையை எடுத்து விடலாமே.
சரி போதும், எந்திரிப்போம்.
ஆமா கையிலு, நீ ஏன் என் மேல வந்து படுத்திருக்க?
நான் படுக்கையா செஞ்சிருக்கேன், உன்னை எழுப்புறேன்.
ஓ எழுப்புறியோ? உங்க ஊர்ல எல்லாம் இப்படிதான் எழுப்புவாங்களோ? நீ பேர் சொன்னாலே எந்திரிச்சிருப்பேனே கையிலு.
நான் எத்தனை தடவை கூப்பிட, நீ தூங்குற மாதிரி நடிச்சிட்டு தானே கிடந்திருக்க. செத்தியும் கூப்பிட்டாலே எந்திரிச்சிருவ. நான் நீ கூப்பிட கூப்பிட எந்திரிக்காம கிடக்க. என்ன நடிக்கிறியோ?
நான் நடிக்கிறேன்னு தான் என் மேல படுத்துக்கிட்டு எழுப்புறியோ?
ஆ, தூங்குறவனே எழுப்பிடலாம். தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்ப முடியும்? அதுக்கு தான் வந்து எழுப்புனேன்.
நீ என் மேல படுத்துக்கிட்டு எந்திரி எந்திரினா எப்படி கையில எந்திரிக்க முடியும்? ஓ அப்ப நான் நடிக்கிறேன்னு தெரிஞ்சும் நீ என் மேல படுத்து கிடந்து எழுப்புற, அப்படித்தானே?
போடா.
ஏன் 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 போற?
ஆ, ரொம்ப தான்.
நல்லா இருந்துச்சு கையிலு.
ஐ, அடிச்சு விடுவோம் பாத்துக்க. ஒழுங்கா எந்திரி, எந்திரிச்சு பெறப்படு.
சரி கையிலு, இனிமே இப்படியே எழுப்பு.
ஆ, ஆசைதான். போடா, சீக்கிரம் போய் பெறப்படு.
நீ குளிச்சிட்டியா?
நானும் குளிச்சிட்டேன், நீ குளிச்சு ரெடியாவு.
என்னைய ரெடியாவும் ரெடியாவுங்கிய என்னைய ரெடி பண்ணி அழகா பாக்குறதுல உனக்கு ஒரு ஆனந்தம்.
ஆ, ஏன்?
ஆமா, அப்பதானே பார்க்க நான் அழகா இருப்பேன். நீ என்னைய சைட் அடிக்கலாம் அப்படின்னு தானே என்னைய சீக்கிரமா பிறப்புல சொல்ற.
ஆமா, சைட் அடிச்சாங்க, பெரிய உலக அழகன்.
இப்ப இப்படிதான் சொல்லுவேன். அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நின்னா பச்சை கண்ணு வாங்காம பாப்ப.
எப்போ பார்த்தாங்க?
அன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது ரெடியாகி வந்து நின்னனே, அப்ப நீ என்னைய சைட் அடிக்கல?
முதல்ல நீ எந்திரிச்சு போய் குளி. சைட் அடிச்சாங்களா? சைட்டு எல்லாம் இவருக்கு தெரியும்.
உண்மையை சொன்னா பேச்ச மாத்திர.
போடா.
சரி சரி போறேன் போறேன், கோவப்படாத கையில, உன் மூஞ்சிக்கு அது செட்டே ஆகல.
ஓ அப்படியா, சரி சரி.
ஸ்வீட் பொண்டாட்டி சொன்ன பேச்ச அப்படியே கேட்டுக்கிடுவா.
ஆமா கேட்காங்க. எனக்கு அங்க பாருங்க.
என்ன கிளம்பியாச்சா? ஆமாப்பா.